வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. தினம் ஒரு 11 ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம ஜாதகம் பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ பார்க்கக்கூடியது 7வது ஜாதகம். அதாவது 29/10/1996ஆம் ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகம். இன்னையோட உங்களுக்கு 29 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கும். செவ்வாய்க்கிழமை நீங்கள் பிறந்திருப்பீங்க. செவ்வாயினாவே கோபம் ரோஷம் எல்லாமே இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ரோகிணி நட்சத்திர சந்திரசாரமும் இதில் சேருதுங்க. நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, ரிஷபராசிக்காரங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஓ வா வி உ அந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த ரோகிணி நட்சத்திரம் செல்லும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். திருதியை திதி தேய்பிறை பட்சத்தில் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த செவ்வாயும் சந்திரனும் சேரும்போது அம்மா நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கு சொந்தக்காரங்க. அம்மா வழி சொத்து வரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தலாம். சரிங்களா? நீங்களும் மனதளவில் பயங்கரமான கோபக்காரரு அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் பிறக்கும்போது சந்திர தசை நடக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை நடக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் முடிஞ்ச உடனே ராகு உள்ள 18 வருஷம் தசாபுத்தி நடத்துவார். இப்போதைக்கு ராகு தான் நடக்குங்க. அப்போனா ராகு நடக்குது அப்படின்னா ராகு கேது தோஷம் இருக்கவங்களுக்கு ரொம்ப கடுமையான காலகட்டம். ஒன்று திருமணம் பண்ண விடாது, திருமணம் பண்ணினாலும் சேர்ந்து வாழ விடாது அப்படிங்கிற காரணம். சரி, அது எந்த லக்கணம்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று சிம்ம லக்கணம், இன்னொன்று கன்னி லக்கணம். அவங்க பாதிக்கப்படுவாங்க. ஒன்று திருமணம் ஆகாது, திருமணமானாலும் சேர்ந்து வாழ முடியாது அந்த சூழ்நிலை. கும்ப லக்கணம், மீன லக்கணம், இந்த ரெண்டு லக்கணமும் பாதிக்கப்படுவாங்க. சரிங்களா? உங்களுக்கு திருமண தடை இருக்குதுன்னா இவங்க தசாபுத்தி நடத்துறது தான் காரணம் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு உண்டான பரிகாரத்தை போய் செஞ்சிருங்க. அது சம்பந்தப்பட்ட ஸ்தலங்களுக்கு போய். அதனாலையும் உங்களுக்கு கல்யாண தடை நீங்குங்க. குடும்பத்தில் சண்டை பிரச்சனை வராது, பிரிவு வராது முக்கியமாக. சரி, இல்லைன்னா இந்த 18 வருஷ ராகு தசை உங்களை போட்டு ஆட்டி வச்சுட்டு போவான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வேற இந்த ஜாதக ரீதியாக நாடி முறைப்படி எப்படி இருக்குது அப்படின்னம்னா, இது ஆண்களுக்கு உண்டான அமைப்பாக இருந்ததுன்னா உங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, வண்டி வாகனத்தில் விபத்தை நடந்து அதனால ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலையோ கண்டிப்பாக கொடுக்குங்க. கவனமாக போங்க. துணி நூல் சம்பந்தப்பட்ட வேலை நல்ல லாபம். அரசு சம்பந்தப்பட்ட வேலையோ, மருத்துவத்துறை சம்பந்தப்பட்டதில் மருந்து தயாரிக்கிற வேலையோ இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ணில் இடது கண் பாதிக்கப்படும். சில சமயம் செரிமான கோளாறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குங்க. வேண்டாத பெண்கள் சகவாசத்தை கொடுக்கும், பழக்க வழக்கத்தை கொடுக்கும். நாளைக்கு மனைவி கிட்ட இதனால பிரச்சனை, வழக்குக்கு போகக்கூடிய அமைப்பு, நாளைக்கு கோர்ட்டுக்கு போகிற அமைப்பு வரைக்கும் இழுத்துட்டு போகும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் நீங்கள் உங்களை விட வயசில் மூத்த பெண்களுடைய சகவாசம் ஏற்படும். கொஞ்சம் அதுக்கும் கவனமாக இருக்கிறது சிறப்பு. பொருத்தமே இல்லாமல் கல்யாணம் பண்ணாலும் பொண்டாட்டியோட நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலையை தான் கொடுக்குது. ஆனால் நீங்கள் அந்த வேண்டாத கெட்ட பழக்கத்துலேருந்து வெளியே வந்தீங்கன்னா.
வேறு எதுவும் உங்களுக்கு ஆண்கள் சம்மந்தப்பட்டது தேவைப்படுது அப்படின்னா பர்சனலாக நீங்கள் கூப்பிட்றதுனா கூப்பிடலாம். அடுத்தது பெண்களுக்கு உண்டான அமைப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா, நீங்கள் ரொம்ப நல்லவங்க. சரிங்களா? ஆனாலும் பிரச்சனை உங்களை தேடி வரும். நீங்கள் அதை விட்டு விலகி போகிறது தான் சிறப்பு. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் வருங்க. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. இதனால் சில சமயம் குழந்தை பாக்கியத்தில் கொஞ்சம் தடை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் உண்டு. ரோகிணி நட்சத்திரம் அழகுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படின்னா நீங்கள் அழகுக்கு சொந்தக்காரங்க தான், அதில் மாற்றம் இல்லை. நீங்கள் மருத்துவத்துறை சம்மந்தப்பட்டிருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை இது கொடுக்கும். அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் லாபம் உண்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தின் வாழ்க வளமுடன். ஏதாவது சந்தேகம்னா தாராளமாக நீங்கள் கூப்பிடுங்க, உங்களுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நன்றிங்க.